வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து commodity யில் குறிப்பாக crudeoil பற்றிய பிக் பிக்சர் intraday வாய்ப்புகளை வந்து நம்ம பார்க்குறோம். அதை வந்து நம்ம வரைபடம் மூலமாக படித்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலமாக இன்னைக்கு கேண்டில் ஸ்டிக் மூலமாகவும் டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலமாகவும் எந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத படிக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது crude ஆயிலுடைய சார்ட். இந்த crude ஆயில் பார்த்தோம்னா இங்க ஒரு டபுள் டாப் ஃபார்ம் ஆகி ஒரு டார்க் கிளவுட் ஃபார்ம் ஆகி திரும்ப இறங்கிட்டே வந்து தொடர் இறக்கம் நிகழ்ந்து இன்னைக்கு தான் வந்து ஒரு ரீபவுண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த ரீபவுண்ட் ஆகக்கூடிய இடம் அப்படின்றத நம்ம எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட அது வலிமையான அந்த பாட்டம் நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த பாட்டம் ஏரியா தான் அது எடுத்துட்டு இருக்கு. ஒரு வலிமையான பாட்டம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு பாட்டமிங் அவுட்டுக்கான ஏரியா. ஒரு 8450ல இருந்து 2950 அந்த அளவுக்கு இறங்கின பிறகு ஒரு 500 புள்ளிகள் இறங்கின பிறகு இதுக்கான ஒரு புல் பேக் ரேலியே வரல இல்லையா. ஸோ இன்னைக்கு அது நடப்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுகிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்ன்றதை நம்ம வந்து க்ளோஸ் அப்ல போய் கூட பார்க்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு intraday வரைபடத்துக்கு மாறி இருக்கிறேன். intraday வரைபடத்துல குறிப்பா அதனுடைய support and resistance level identify பண்ணலாம். இருக்கிற ஒரு தலைகீழான ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரியான ஒரு ஃபார்மேஷன்ஸ் இங்க இருக்கு. முக்கியமான தடைநிலையா இப்போதைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஏரியா இருக்கு. இது வந்து 3010 15 அப்படின்னு சொல்லலாம். 3015 கூட எடுத்துக்கலாம். இதை தடை உடைக்கும் போது இந்த ஒரு ஃபாலுக்கு உண்டான ஒரு 40 புள்ளிகள் 3050 நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு உடனடியாக இருக்கிறது. இது ஒரு intraday வியாபாரத்துக்கு தகுந்த இடமா கூட பார்க்கலாம். அதே மாதிரி கீழே support லெவல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்தாக்கா இந்த எல்லை இப்ப நான் இங்க வரைஞ்சிருக்கிறேன். இந்த வரைஞ்சிருக்கிற எல்லை அப்படின்றது எவ்வளவு பார்க்கலாம். வரைஞ்சிருக்கிற எல்லை 2965 அப்படின்றது முக்கியமான ஒரு support எல்லையா இருக்கு. இந்த 65 மேல 3015 இந்த ரெண்டு எல்லைகளை உபயோகம் பண்ணி நம்ம வியாபாரம் செய்யலாம். இது வந்து ஒரு பாட்டம் அவுட் ஆகும்போது பொசிஷன் ட்ரேட் பண்றவங்க கூட இதை எடுக்கலாம். இந்த லோவை, அதாவது நேத்தியோட வெள்ளிக்கிழமையோட லோ இருக்கு இல்லையா, 2900 கூட ஸ்டாப் loss ஆ போட்டு ஒரு ட்ரேட் பண்றவங்க கூட முயற்சி பண்ணலாம். ஆக intraday பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம 2965 and 3015 அப்படின்னு ரெண்டு எல்லைகளை எடுத்துக்கிறோம். அந்த எல்லைகளை உங்களுக்காக நான் மார்க் பண்றேன். 2965 அப்படின்றத முதல் எல்லையா நம்ம இந்த 2965 அப்படின்றது உடைக்கப்பட்டால் வலிமையான இறக்கம் கூட வரலாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா கீழே இன்னொரு 2900 வரைக்கும் அது நல்ல support இருக்கு. பொசிஷன் ட்ரேடர்ஸ் அதை வச்சு கூட நம்ம முயற்சி பண்ணலாம். மேல 3015 அப்படின்ற எல்லை உடைக்கப்படும் போது 40-50 புள்ளிகள் உடனடியாக ஏறுவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக பார்க்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணா போதும், அடுத்த முறை பண்ணும் திரும்ப அதே பண்ணோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மனசில் வச்சுக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.